இந்த பெரிய சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். யாரு? பள்ளனும் மறவனும் சாணானும். அப்படி இல்ல, வரலாற்றில் இந்த மூன்று சமூகமும் அடிமை சமூகமாக, கீழ் சாதியாக, கேவலப்பட்ட சாதியாக ஆக்கப்பட்டது என்பதுதான் வரலாறு. பள்ளர்கள் பண்ணையடிமையாக ஆக்கப்பட்டிருக்கான். இவன் வந்து என்ன சொல்றான்? அன்டச்சபிள், தீண்டத்தகாதவன். யாரு? பள்ளன். நாடார் யாரு? அன்சியபிள், காணத்தகாதவன். மறவர் யாரு? கிரிமினல் டைப்ஸ், குற்ற பரம்பரை. ஆடு மாடு திருடுகிற, கோழி திருடுகிற, இப்போ சைக்கிள் வழக்கு திருடுறான்னு ஒருத்தன் வழக்கு இருக்கு என் மாப்பிள்ளைக்கு. நீ வந்து பேச வேண்டாம். எல்லா சமூகமும் இங்கே வீழ்ந்து கிடந்தது. மள்ளர்களும் மறவர்களும் நாடார்களும் இங்கே வீழ்ந்ததால் தான் இங்க வந்து கருணாநிதி குடும்பம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. சரியா? உன் குடும்பம் ஆட்சி பண்ணல, என் குடும்பம் ஆட்சி பண்ணல, அவன் குடும்பம் ஆட்சி பண்ணல, எல்லாருமே வீழ்ந்து தாழ்ந்து இழிவை சந்தித்து கிடக்கிற நிலையில கண்ட கண்ட நாயும் இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இதை உணரு, நீ இதை உணரு. இதை உணர்ந்து நாம் ஒன்றாகிற போதுதான் கருணாநிதியுடைய குடும்பத்தை வந்து நம்ம வந்து வேற இருக்க முடியும், விரட்டி அடிக்க முடியும். அதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதை கடந்து நாம் வந்து அந்த வேலையை செய்யறதா தமிழ் தேசிய விடுதலை. இதை மள்ளர்களும் மறவர்களும் பள்ளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை தாண்டி உன் சாதி வழி காட்டினா அதை தணிச்சிருவேன்.